நேற்றைய தினம் இந்தியாவின் பங்குச் சந்தை B S E and N S E, Bombay Stock Exchange and National Stock Exchange, இது ரெண்டும் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? நம்முடைய உள்நாட்டு முதலீட்டாளர்கள், வெளிநாட்டில் உள்ள முதலீட்டாளர்கள், எஃப்ஐஐஎஸ் என்று சொல்லுவார்கள், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், இந்த ஆட்சி மீது நம்பிக்கை இழந்து தன்னுடைய பங்குகளை நட்டத்துக்கு விற்று எல்லா பணத்தையும் வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? பாஜக ஆட்சியில முதலீடு செய்தவர்கள் திடீரென்று விற்பதற்கு என்ன காரணம்? இந்த ப்ளூ சிப் ஷேர்னு சொல்லுவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இரண்டு வகையான பிஸ்னஸ் நடக்குதாங்க. Long term investor, short term investor. நீண்ட நெடிய நாட்களுக்கு முதலீடு செய்து அந்த பங்குகளை வாங்கி வைப்பது, அது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அதற்கு அரசாங்கம் சில சலுகைகள் கொடுக்கின்றன, வரி சலுகைகள். ஷார்ட் டைம் இன்வெஸ்டர், ஒரு முதலீட்டில் பங்கு செய்து லாபம் கிடைத்தவுடன், சிறிய லாபம் கிடைத்தவுடன் அதை லாபத்திற்கு விற்று விற்று வெளியேறுவது. இது தொடர்ந்து பங்கு சந்தையில் லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் என்று நடந்து கொண்டிருக்கும், பாட் அண்ட் சோல்ட். ஆனால் இப்பொழுது எப்பொழுதும் இந்த வரலாறு காணாத வகையில் ஒரே நாளில் ஏறக்குறைய ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நட்டம் ஏற்பட்டு, நட்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் விற்று எங்களுடைய பங்குகளை திருப்பி எடுக்கிறோம் என்று விற்றிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், மோடி அரசு மிகப்பெரிய தோல்வியை தழுவப் போகிறது, ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. ஆகவே இவர்களுடைய கொடுத்த வாக்குறுதியில் நம்பிக்கை இல்லாமல் வெளிநாட்டை சார்ந்த முதலீட்டாளர்கள் தன்னுடைய முதலீடுகளை விற்று விற்று எடுத்து சென்று விட்டார்கள். பாஜக தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. தேர்தல் அறிக்கையில எழுபத்தி ரெண்டு பக்க தேர்தல் அறிக்கை, எழுபத்தி ரெண்டு பக்க தேர்தல் அறிக்கையில் மோடி என்ற வார்த்தை அறுபத்தி ஏழு முறை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு என்ற வார்த்தை இரண்டே இரண்டு முறை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் நாற்பத்தி எட்டு பக்க தேர்தல் அறிக்கையில் வேலை வாய்ப்பு என்ற வார்த்தை முப்பத்தி ஆறு முறை வருகிறது. சமத்துவம் என்ற வார்த்தை மூன்று முறை வருகிறது. இதுதான் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தேர்தல் அறிக்கைக்கும் உள்ள வித்தியாசம். இன்று நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிராக எதிர்ப்பு அலை வீசி வருகிறது. அவர்களுக்கு வேண்டிய தொலைக்காட்சி, அவர்கள் செய்தியை மட்டும் போடுகின்ற வட மாநிலங்களில் உள்ள தொலைக்காட்சிகள் என்று மோடியுடைய தேர்தல் பரப்புரையும் அமித்ஷாவுடைய தேர்தல் பரப்புரையும் ராஜ்நாத் சிங்குடைய தேர்தல் பரப்புரையும் தொடர்ந்து நேரடியாக ஒளிபரப்பி வந்தார்கள். நேற்றைய முந்தைய தினத்திலிருந்து இரண்டு நாட்களாக அவர்களுடைய தேர்தல் பரப்புரையை ஒளிபரப்பு செய்வதை நிறுத்திவிட்டார்கள். என்ன காரணம்? வட மாநிலங்களிலே முடிவு செய்து விட்டார்கள். மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தோல்வியுற்ற பாஜக, வாஜ்பாய் தலைமையிலான பாஜக, அதைவிட மோசமான தோல்வியை இந்த தேர்தலிலே சந்திக்க இருக்கிறார்கள் என்று வட மாநிலங்களை சார்ந்த ஊடகங்கள் அவருடைய ஒளிபரப்பை நிறுத்துவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டு தினங்களுக்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவிடத்தை பார்வையிட்டு எங்களுடைய குறைகளை, வருத்தத்தை சொன்னோம். உடனே இரண்டு நாட்களாக துரிதமாக அந்த பணியை துவக்கி இருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட பொதுப்பணித்துறை அமைச்சர் அவருடைய அலுவலகத்தில் வீட்டில் இரண்டு முறை அதிகாரிகளை அழைத்து, பொறியாளர்களை அழைத்து எப்படியெல்லாம் அதை மென்மேலும் மெருகேற்ற முடியும், சிறப்பாக பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவகத்தை சீரமைக்க முடியும் என்று கலந்துரையாடி திட்டமிட்டு இப்பொழுது இரண்டு நாட்களாக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று பத்திரிகைகள் கூட படங்களும் செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு அரசுக்கும் மாண்பு முதலமைச்சருக்கும் எங்கள் கோரிக்கையை உடனே நிறைவேற்றியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இப்படித்தான் ஒரு முதலமைச்சர் இருக்க வேண்டும். குறை சொல்லுகிறார்கள், குற்றம் சொல்லுகிறார்கள் என்று பார்க்காமல் இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை, உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகளை துவக்கி இருக்கிறார்கள். ஆகவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அதானி குறித்தும் அம்பானி குறித்தும் பிரதமர் மோடி இத்தனை நாளாக பேசி.
தற்போது தேர்தலுக்காக ராகுல் காந்திக்கு லாரி லாரியா பணம் கொடுத்துச்சுன்னு தேர்தல் பரப்புரையில பேசியிருக்காரு.
நான்கு சோத்துக்குள்ள அதானி அம்பானி என்று பேசுபவர் பத்தாண்டுகளாக வெளி உலகில் பத்திரிகையாளர் மத்தியில் பாராளுமன்றத்தில் அதானியை பற்றி பேச மறுத்த மோடி இப்பொழுது வெளிப்படையாக பொது வெளியில் அதானி அம்பானியை பற்றி பேசுகிறார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒரே காரணம், அதானிக்கும் அம்பானிக்கும் தெரிந்துவிட்டது இவர் மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார், விசாரணை வரப்போகிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் புதிய இந்தியா கூட்டணியின் ஆட்சியில விசாரணை வலயத்தில் மாட்டப் போகிறார்கள். ஆகையால் அவர்கள் மோடியிடம் பேச மறுக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. அவர் சொல்லிய வேனில் வருகின்ற கருப்பு பணம் இரண்டு செய்தி தான். அப்ப வேன்ல கருப்பு பணத்தை அதானி கொண்டு வராருன்னா கருப்பு பணத்தை ஒழிச்சென்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற மோடி கருப்பு பணத்தை இன்னும் ஒழிக்கவில்லை. கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறார் அவருடைய பத்தாண்டு கால ஆட்சியில. இரண்டாவது, கருப்பு பணத்தை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு கொடுத்திருந்தால் அவருடைய அமலாக்கத்துறை ஈடியும் மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐயும் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சவால் விட்டு சொல்லியிருக்கிறார், நீங்கள் உடனே விசாரணை மேற்கொள்ளுங்கள், அதானி வீட்டுக்கு காவல்துறை அனுப்புங்கள், எப்படி கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது என்று தைரியமாக மக்களிடம் மக்கள் மன்றத்தில் சவால் விடுகிறாரே, ஏன் இதுவரை அதானி வீட்டிற்கு அமலாக்கத்துறையை மோடி அனுப்பவில்லை என்ற கேள்வியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் கேட்கிறோம்.
சிஏஏ சட்டத்தை திரு ராகுல் காந்தியில் ராகுல் காந்தியோட பாட்டி இந்திரா காந்தி வந்தாலே ரத்து செய்ய முடியாதுன்னு அமித்ஷா பேசியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
ராகுல் காந்தியோட பாட்டி இல்லைன்னா இன்னைக்கு அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை. அவர்கள் காப்பாற்றிய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் இவர்கள் இந்த பதவியில் இருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பிய ஜனநாயக ஆலயத்தில் தான் அவர்கள் இன்று எல்லா ஊழலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாக்கும் தகுதி இல்லை, மோடிக்கும் தகுதி இல்லை.
சார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அஹ், ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
அவர் எல்லாத்தையும் எருமையை பற்றி பேசியிருக்காரு, தாலியை பற்றி பேசியிருக்காரு, சிறுபான்மை மக்களை பற்றி பேசியிருக்கிறாரு, அப்புறம் தலித்துகளை பற்றி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பேசாதே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இந்த தேசத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் தேசிய அளவில் எல்லோருக்குமான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம்.